மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று குற்றவியல் சட்டம் குற்றவியல் சட்டம் சொல்லி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் இதை பத்தி தமிழ்ல ஒன்னும் பெரிய அளவுல பேசப்படல அப்ப இத பத்தி எல்லாம் முழுமையா சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அப்துல் கதர் நம்மளோட இருக்காங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு பாக்குறேன் இப்போ மூன்று குற்றவியல் சட்டம் பாஜக வந்து திருத்தம் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் மாற்றி எல்லாமே அந்த பேர் கூட வாயில் வர மாடு சங்கீதாவா அப்படின்னு சொல்லி பேர் வருது இப்போ இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தோன்னே எல்லாருமே எதிர்க்கிறாங்க ஜனநாயக போராளிகள் எல்லாம் எதிர்க்கிறாங்க குறிப்பா வழக்கறிஞர்கள் அதிக அளவு எதிர்க்க முடியும் பார்க்க முடியுது நாடு முழுக்க வழக்கறிஞனை எதிர்க்கிறாங்க இப்போ ஏன் வளர்க்குறீங்களா இந்த சட்டத்தை எதிர்க்கணும் ஒரு வேலை இவங்க எல்லாம் படித்தது இனிமேல் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து படிக்கணும் நான் புல போட்டு படிக்கிற வேலையை பார்ப்பனா அப்படின்னு சொல்லி அவங்களோட சுயலாபத்துக்காக படிக்கிறாங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா இல்லை இந்த சட்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லை இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டம்னு ஒன்று பாஜக இப்போ நடைமுறைப்படுத்தியிருக்குல்ல இது நடைமுறைப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதே பெரும்பாலும் மக்களில் யாருக்குமே தெரியாது அதுதான் உண்மை இதை எதிர்த்து போராட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் அரசியல்வாதிக்கு இருக்கும் மூன்றாவது யாருக்கு இருக்கும் சட்டம் படித்த வழக்கறிஞர்களுக்கு தான் இருக்கும் ஏன்னா அதில் இன்னும் ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடியவங்க அரசியல்வாதிங்க அவங்க மேம்போக்காக அதை வந்து கண்டிக்கிறாங்க சில தீர்மானம் போடுறாங்க விட்டுடுறாங்க மீடியாவில் இருக்கிறவங்க செய்திகளாக சில விஷயம் போடுறாங்க ஆனால் இதனால் ஒரு சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கிறத கோர்ட்லேயே நின்று பார்த்த ஒரு வழக்கறிஞர் தான் அதற்கான தொடர் போராட்டத்தை கையில் எடுக்க முடியும் அப்படித்தான் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து இந்த சட்டத்தை போராடுறாங்க அதை அவங்க தொழிலை பாதிக்கணும்னு இல்லை இதுவரையும் இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து மட்டுமே ஐந்து புதிய சட்டங்களை ஒவ்வொரு அரசாங்கம் எப்ப இருந்தாலும் புதுசு புதுசாக சட்டங்கள் கொண்டு வரும் போக்சோங்கிறது புதிய சட்டம் டெல்லியில் வந்து ஒரு நிர்பயா வழக்கு வந்த அப்புறம் தான் போக்சோங்கிற ஒரு ஆக்ட்டே கொண்டு வராங்க அதையும் நாங்கள் படித்து தான் ஆகணும் படிக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் அது எங்களுக்கு சிக்கல் கிடையாது அதனால் பாதிக்கப்படுறவங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் படிக்கணும் எதை கொண்டு வந்தாலும் படிப்பதற்கு தயாராக இருக்கிறவங்க தான் வழக்கறிஞர்கள் ஆனால் அந்த சட்டம் எப்படி ஒரு சாமானியனை முடக்குது எப்படி அவனை வந்து தண்டிக்குது அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தான் இந்த சட்டத்தை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அதை நடைமுறைப்படுத்தினாலும் ப்ராக்டிஸில் அதை கொண்டு வரதுல எங்களுக்கு டிஃபிகல்ட்டி கிடையாது வழக்கறிஞர்களுடைய போராட்டத்தின் நோக்கமே அதுதான் தமிழ்நாட்டில் ஒரு மாத காலமாக ஜாக் அமைப்பு சொன்னதற்கு பிறகு எந்த விதமான நீதிமன்ற நடவடிக்கையிலையும் ஈடுபடாமல் புறக்கணிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் பொதுவெளியில் தெரியாது இன்னும் ஒருபடி போய் டெல்லியில் போய் ரேலி நடத்துகிறாங்க இந்த சட்டத்தை வந்து உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு இதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த புதிதாக கொண்டு வந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தில் பழைய சட்டங்கள் முக்காவாசி சட்டத்தை அப்படியே வச்சிருக்காங்க ஏற்கனவே என்ன இருக்கோ அதே தான் அப்படியே இருக்கு புதிதாக ஒரு இருபது இருபது சதவீதம் ஒரு பத்து நூறில் எடுத்துக்கங்களே நூறில் ஒரு எண்பது சட்டம் அப்படியே வச்சுட்டு ஒரு இருபது சட்டத்தை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க இந்த இருபது சட்டத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம் அந்த எண்பதை எதிர்க்க வேண்டியதில்லை இதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும் ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு சட்டம் இருக்கு அது நமக்கு ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகல அல்லது ஒரு தண்டனையை கொடுக்கல அப்படின்னு வச்சுப்போமே அதை திருத்துவதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இருக்கு ஒரு சட்டம் இருக்கு அது சரியா வந்து பிராக்டிக்கலா வரலன்னா அதை திருத்தி வேறு மாதிரியாக மாத்த அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு புதிய சட்டம் கொண்டு வர வேண்டிய நோக்கம் என்ன ஒன்று நீங்கள் டோட்டலாக இரநூறு சட்டம் இருக்குன்னா இரநூறையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இரநூறு புதுசா கொண்டு வந்தா ஏங்க இரநூறு உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்கணும்னு கேட்கலாம் நீங்கள் கொண்டு வந்ததே ஒரு இருபது தானே புதுசா அந்த இருபதும் மிகப்பெரிய விஷம் பொருந்திய ஒரு பாம்பு கடிச்சா எப்படி உடனே ஏறும் அந்த மாதிரி ஒரு கொடிய கொடூரமான கொடூரமான குற்றவியல் சட்டம் தான் அப்படின்னு தான் சொல்லணும் இதனால் பாதிக்கப்பட போகிறது சாமானிய மக்கள் இதை பற்றி இன்னும் விவரமாக சொல்ல முடியும் நான் ரொம்ப ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன் உதாரணத்துக்கு

இப்போ புதுதாக வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தினோட பேர் முதல்ல நான் சொல்லல அதை சொல்லிடுறேன் பாரதிய நியாய சன்ஹிதா சரியா பாரதிய நாகரிக சுரக்ஷ சன்ஹிதா பாரதிய சாட்சிய அதிநயம் இந்த பேரை நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை திரும்ப திரும்ப சொல்லி தான் இந்த ஃபிளூவன்சில உங்கள்கிட்ட சொல்றேன் இது இல்லாம எனக்கு உருது மொழி தெரியும் உருது மொழினா கொஞ்சம் ஹிந்தி தெரியுங்கிறதுனால கொஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லலாம் வேறு எந்த ஆலயம் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இன்னைக்கு டேட்ல நீங்க போங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு காவலரை கூப்பிட்டு மூணு சட்டம் வந்துச்சு பேரை சொல்லுன்னு கேளுங்க மூணு பேரை கரெக்டாக ஒரு கான்ஸ்டபிளோ ரைட்டரோ சொல்லிவிட்டோம் அப்புறம் பார்ப்போம் வாய்ப்பே கிடையாது என்னால் எழுதி கொடுக்க முடியும் ஏன்னா சமஸ்கிருதம் ஹிந்தி இல்லாது இது சமஸ்கிருத கலப்பான ஹிந்தி வெறும் இந்த பேருக்காக மட்டும் நாங்கள் எதிர்க்கலை இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம் ஹிந்தி பேசுனா வந்து நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறதுனால இந்த பேரெல்லாம் நீங்கள் நீக்கணும் பேரை நீக்கிறதுக்கான போராட்டம் இது அல்ல அது ஆங்கில பேர்லேயே இருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை எதிர்க்கிறோம் உதாரணத்துக்கு இப்ப இஸ்ரேலில் எப்படி நீங்க எதிர்த்தீங்க பேச்சுரிமை அடிப்படையில் இப்ப நூற்றி ஐம்பத்தி மூணு பாரதிய நியாய சங்கிதாங்கிற இந்த பிஎன்எஸ் அப்படிங்கிற ஐபிசின்னு இருந்தது இந்திய பீனல் கோட் அது பிஎன்எஸ் அந்த கோன் வடிவேல் காமெடியிலலாம் எல்லாம் பார்த்துருவோம் அந்த கோவை தான் இப்ப வந்து பிஎன்எஸ் அப்படின்னு போட்டாச்சு இதில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா இதுக்கு முன்னாடி தேச விரோத சட்டம்னு இருந்தது சீமான் கைது செய்யப்பட்டிருக்காரு பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த இந்திய நாட்டிற்கு எதிராக பேசுனா அவங்க பேசியிருக்க மாட்டாங்க ஆனால் நாட்டுக்கு எதிராக நீ பேசுனா தேச துரோகி அப்படின்னு இதை சுப்ரீம் கோர்ட் வந்து நிறுத்தணும்னு ஒரு ஆர்டரில் சொல்லிடுச்சு தேசத்துக்கு துரோகமாக ஒரு இந்திய குடிமகன் நடந்துக்க மாட்டான் இது தேவையில்லாத சட்டம் இதை அப்படியே மாற்றி நூற்றி ஐம்பத்தி செக்ஷனில் கொண்டு வந்திருக்கிறாங்க எதிராக பேசினா தண்டனை அதுக்கும் ஒரு படி மேலே போய் நீங்கள் இந்தியாவுடன் நட்புறவோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டை பற்றி அதன் நல்லுறவுக்கு பாதகம் ஏற்படுற வகையில் நீங்க பேசினாலே உங்களுக்கு பத்தாண்டு ஏழு ஆண்டுக்கு மேல சிறை தண்டனை அப்படின்னா இப்போ இந்தியாவோட நட்பு நாடுகள்லாம் யாரு ஸ்ரீலங்கா கூட கேளுங்க தவிர தவிர எல்லா எல்லா சொல்லுவாங்க மற்ற பேரும் நட்பு தடை செய்ய அப்ப ஸ்ரீலங்காவை எதிர்த்து பேசினாலோ இப்போ நான் இஸ்ரேல் எதிர்த்து பேசுறேன் இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தில் பாலஸ்தீனியர்கள் இனப்படுகொலைக்கு ஆள வராங்க அதை பத்தி பேசுறவங்களை ஈஸியா அரசாங்கம் கைது செய்ய முடியும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாமே இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக பண்ணாங்க எங்களுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தத்தை வந்து அது கெடுத்துருச்சு இது நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நட்பை வந்து கெடுக்குது அப்படின்னா அப்ப இந்தியா செய்யக்கூடிய தவறு அல்ல உலகத்தில் எந்த நாடு செய்யக்கூடிய தவறையும் நான் என்ன செய்யக்கூடாது தட்டி கேட்கக்கூடாது படிக்கக்கூடிய ஒரு பக்கம் பேச்சுரிமை இருக்கும் நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு உரிமை கொடுக்கப்படும் ஆனால் அது மறுக்கப்படும் கொடுக்கப்படுறது கான்ஸ்டியூஷன் மறுக்கப்படுறது புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்த பக்கம் நீங்க இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா இந்த பக்கம் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கான தண்டனை பின்னாடியே இருக்கும் யாருக்கு கொடுக்கணுங்கிறத அதிகாரம் முடிவு பண்ணும் அது பாஜகவுக்கு இதாக இருக்கக்கூடியவங்களுக்கோ பாஜக ஆட்களுக்கோ கொடுக்காது ஆனால் அரசாங்கத்தை எதிர்த்து அதற்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும் இன்னொரு ஒரு உதாரணம் நம்ம சொல்கிறேன் அறுபத்தி ஒன்பது செக்ஷன் அது என்ன சொல்லுதுன்னா இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் இப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவங்க வந்து பேசி பழகி இருக்கிறாங்க அப்போ அந்த நபர் வந்து ஃபேக்காக ஒரு ப்ராமிஸ் கொடுது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்து அவங்களோட உடல் உறவு வைத்து இருந்து இருந்தப்புறம் விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அதில் உள்ள வருது ஒன்று இன்னொன்று சப்ரஸிங் த ஐடென்டிட்டி அப்படின்றாங்க தன்னுடைய அடையாளத்தை மறைத்து திருமணம் செய்திருந்தால் பத்தாண்டு தண்டனைங்கிறாங்க இது வே மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா புரியாது இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல ஒரு பக்கம் கொடுப்பான் ஒரு பக்கம் வந்து தண்டிப்பான்னு இந்தியாவில் லிவிங் டுகெதரில் இருக்கிறது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா அனுமதிக்கப்ப அனுமதிக்கப்பட்டது நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எங்கே வேணால் கூடி வாழலாம் இருக்கலாம் அதன் பிறகு பிரியலாம் இதுக்கு தண்டிக்க முடியாது ஆனால் இப்படி பிரியும்போது அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் இருந்தான் இப்போ கல்யாணம் பண்ணல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவனுடைய நிலைமை என்ன ஆகும் இப்போ இது தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றது பேச்சு இல்லை அதற்கான வழிவகையை புதிய சட்டமும் எதுவும் கொடுக்குது பழைய சட்டம்தான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்துச்சு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க சட்டத்தை அதை வந்து நம்ம மாற்றணுங்கிறத உங்கள் நோக்கம் இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி கொடுப்பீங்க ஒரு பக்கம் லிவிங்கில் இருக்கிறவனா தடுக்க முடியாது அவனை யாரும் போலீஸ்காரங்களால் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அவங்க அப்படியே இருக்கலாம் அதுக்குன்னு ஒரு வரைமுறையும் கிடையாது நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதில் ஒன்றும் இல்லை இன்னொரு பக்கம் அதுலேருந்து ஒரு புகார் வந்து கொடுத்தா அவனுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய அளவில் பாதிக்கப்படுவான் அதிலே சப்ரஸிங் த ஐடென்டிட்டி இப்போ நம்ம இதை ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கலையோ நம்ம பொதுவான சட்டமாக இதை பார்க்கணும் முஸ்லீம்களாகவோ கிறிஸ்துவனாவோ ஒரு இந்துவாவோ பார்க்க கூடாது ஒரு முஸ்லீம் பையன் ஒரு ஹிந்து பொண்ணு ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க கல்யாணம் பண்றதுக்கு இந்த நாட்டில் தடை இருக்கா இல்லை முஸ்லீமா மாதிரி தான் கல்யாணம் பண்ணணும் அவன் முஸ்லீமாவே இருந்து இந்த பொண்ணு இந்துவாகவே இருந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல திருமணம் நடக்க நூறு சதவீதம் அனுமதி உண்டு அதை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறது இப்ப இப்படி திருமணம் பண்ணக்கூடியவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க திருமணம் பண்ணதற்கு பிறகு தன்னுடைய ஐடென்டிட்டியை தான் இவன் திருமணம் பண்ணான் அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னால் ஒரு தரப்பு சொன்னால் அதர் வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறாங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் வந்து போய் பழகுறான் பேசுறான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு கல்யாணம் பண்ணுறான் அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டை விட்டுருங்க அந்த பொண்ணு முஸ்லீமாகவே மாறுதுன்னு வச்சுப்போம் ஒரு பொண்ணு முஸ்லீம் இஸ்லாமிய மாதத்துக்கு வந்து திருமணம் பண்ணிக்குது அப்படின்னு வச்சுப்போம் இதே லவ் ஜிஹாத் அப்படின்னு அவன் சொல்றான் இல்லையா இந்த மாதிரி தன்னை இஸ்லாமியன் என்று காட்டிக்கொள்ளாமல் திருமணம் செய்துட்டான் அப்படின்னா பேரளவில் இருக்கான் இஸ்லாமியன்னு சொல்ல இல்ல வேற காமன் நேம் இருந்தது அந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த பத்தாண்டு தண்டனை ஐடென்டிட்டி அப்படின்னா என்ன அதாவது இதெல்லாம் நம்ம ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறோம் எக்ஸாக்டா நடக்குமா டெக்னிக்கலா நடக்காது ஆனால் இப்படி ஒரு வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கு எதை சப்ரஸ் பண்ண முடியும் சப்ரஸிங் ஐடென்டிட்டின் தான் யாரு என்பதை மறைத்து அவன் திருமணம் பண்ணான் அப்படின்னா அந்த திருமணம் செய்யக்கூடிய பத்தாண்டு தண்டனைங்கிறது இந்த லவ் இவங்க ஜிஹாதா வைக்கிறாங்க யாரெல்லாம் புகார் கொடுத்ததா போதும் உதாரணத்துக்கு இது நான் வந்து ரொம்ப சுத்தி வளர்ச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன் சில விஷயங்களை நேரடியா சொல்ல முடியாது ஒரு இந்து பெண் இருக்குங்க நான் போறேன் அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நான் முஸ்லீம்னு சொல்லல ஆனா அந்த பொண்ணுக்கு தெரியும் நான் ஏதோ கல்யாணம் பண்றேன் நான் இந்து முறைப்படி திருமணம் பண்றதுக்கு இங்கே வந்து தடை கிடையாது எத்தனையோ பேர் எல்லாமே மாறி மாறி பண்றதுதான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸே விட்டுருங்க கல்யாணம் பண்ணிட்டேன் இல்ல லிவிங் டுகெதர் மாதிரி ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் அந்த பொண்ணு போய் இவன் வந்து முஸ்லீம்னு மறைச்சிக்கிட்டு பண்ணான் இவன் இந்துன்னு மறைச்சிக்கிட்டு பண்ணான் சப்ரஸிங் த ஐடென்டிட்டி அப்படின்னா அது பத்தாண்டு சிறை தண்டனைனா ஏற்புடையதா இதெல்லாம் தனிப்பட்ட இரு நபர்களுடைய பிரச்சனை இதுக்கே இவ்வளோ பத்தாண்டு சிறை தண்டனை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் சப்ரஸிங் ஐடென்டிட்டின்னு ஏதோ ஒன்று வைக்கிறீங்க இப்போ சப்ரஸிங் ஐடென்டிட்டினா என்னங்கிற விளக்கத்தை சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும் அங்கே ஒரு வழக்கு நடக்கணும் அப்போ இதெல்லாம் சப்ரஸிங் ஐடென்டிட்டி இல்லை இதெல்லாம் இதுன்னு இனிமே தான் சொல்லணும் அதுவரை எத்தனை பேர் பாதிக்கப்படுவான் அது ஒரு விஷயம் ஸோ இது எல்லாம் தாண்டி காவல் நிலையத்துக்கு சாமானிய மக்களுக்கு சொல்கிறேன் காவல் நிலையத்துக்கு போய் நீங்கள் புகார் தெரியுங்க போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடக்கும் போய் புகார் கொடுப்போம் தேவைப்பட்டால் எஃப்ஐஆர் போடுவாங்க விசாரணை நடக்கும் தேவைப்பட்டால் எஃப்ஐஆர் நடக்கும் முதல்ல ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு போய் புகார் கொடுத்தா எதிர்ல இருக்கிற ஆள் கொஞ்சம் பவரான ஆள்னு வச்சிக்கோங்களேன் செல் வந்துடும் இல்லை பவரான ஆள் அவர் மேலே எஃப்ஐஆர் விழாது இவங்க ஏதாவது பண்ணி இழுத்தடிப்பாங்க காசு கொடுப்பாங்க இந்த பக்கம் நடக்கும் இது இது கேஷுவல் இல்லையா ஆனால் சட்டம் ஐபிசியில சிஆர்பிசியில என்ன சொல்லுச்சுன்னா ஒருத்தன் வந்து புகார் கொடுத்தால் உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும் ஆனால் உடனடியான எஃப்ஐஆர் இங்கே பதிவு செய்யப்படாது புகார் வாங்கிக்கலனே இங்கே கமிஷனர் ஆஃபீஸ்க்கு குத்துறவங்க எத்தனையோ பேர் இருக்கான் இந்த சூழல்ல இதில் ஒரு சட்டம் வருது ஏழு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஏழு ஆண்டுகள் மாதிரியான தண்டனை கொடுக்கக்கூடிய பிரிவுகள் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரியான அஃபென்ஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பதினாலு நாள் வரையும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கலாங்கிறான் இப்போ நான் ஒரு ஆங்கிளில் கேட்குறேன் நான் வந்து நல்லா ஒரு பணக்காரன் நான் எனக்கு எதிராக ஒரு சாமானிய ஒரு ஏழை வந்து புகார் தரான் உடனே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும் ஏன் போடலன்னு கோர்ட் கேட்கும் ஆனா இப்ப இருக்கக்கூடிய சட்டத்துல பதினாலு நாள் போலீஸ்க்கு டைம் கொடுத்துருச்சு பதினாலு நாள் நான் அந்த போலீஸ் என்ன பண்ண முடியும் காசு கொடுத்து கரெக்ட் பண்ணலாம் இது சரி தவறுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ப்ராக்டிக்கலி சொல்றேன் அவரை வீட்டுக்கு போயிட்டு வாப்பா நாளைக்கு வாப்பான்லாம் பதினாலு நாள்ல நான் அவனை கொல்லலாம் கண்டிப்பா அப்ப ஒரு சாமானியனுக்கான அடிப்படை உரிமையை ஒரு பக்கம் கொடுத்துட்டு பெரிய பெரிய குற்றங்களுக்கு பதினாலு நாள் வரையும் நீ எஃப்ஐஆர் போட மாட்டேன் அப்படின்னா காவல்துறைக்கு அதிகாரமாக பவர் ஏற்கனவே காவல்துறை இங்க எப்படி இருக்கு நான் வக்கீல் நான் சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க பா அவரு எதிர்த்தா தான் பேசுவாரு நீங்க சாமானியர்கள்ட்ட போய் கேளுங்க நல்ல போலீஸ் இருக்காங்க நம்ம இல்லைன்னு சொல்லல ஆனா நடைமுறையில எந்த அளவிற்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களாக போலீஸ் அணுகிறவங்க இருக்கிறாங்கன்னு சாமானிய மக்களுக்கு தெரியும் அப்ப அந்த காவலர்கள்ட்ட கஸ்டடி முதல்ல கொடுப்பாங்க ஒருத்தன் கைதானா அவனை விசாரணை பண்றதுக்கு கஸ்டடி பதினஞ்சு நாள் பதினாலு நாள் வரையும் கொடுக்கலாம் இப்போ அதை அறுபது நாள் வரையும் கொடுக்கலாங்கிறான் அப்போ அறுபது நாள் வரையும் கொடுக்கலான்னா அறுபது நாள் அவன் கஸ்டடியில் இருக்கிறவன் என்ன ஆகும் ஏற்கனவே இங்கே கஸ்டடியல் டெத்து நம்ம தூத்துக்குடியில் சாத்தான்குள சம்பவம்லாம் நமக்கு தெரியும் சட்டப்பூர்வமாக கைது பண்ணாத கஸ்டடியல் டெத்து அப்போ கைது பண்ணி அவன்ட்டு அறுபது நாள் கொடுத்தா கோர்ட்டு பார்க்குறது எல்லாம் இருக்கட்டும் அத்தனை நாள் கொடுத்தா என்ன ஆகும் ஸோ காவல்துறைக்கு இந்த மாதிரி அதிகாரம் அதிக அதிகமாக குவிக்கும் போது மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படும்ங்கிறது தான் அது ஒரு நேதி இந்த விஷயம் வந்து இதுதான் லா ஸோ இந்த மாதிரி அந்த பக்கம் அதிகாரம் குவிக்கப்படுது மக்களாகிய நீங்களாம் பாதிக்கப்பட போறீங்க இப்போ இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு ஒன்றாந்தேதியிலிருந்து இப்போ தெரியாது அது நடைமுறைக்கு வந்து கொலாப்ஸா எப்படி டிமானிட்டேஷன் வரும் போது புதிய இந்தியா பிறந்துருச்சு இப்போ பதினஞ்சு லட்சம் இப்போ இன்னும் ஒரு மாதத்துல என் அக்கௌண்ட்டில் வந்து விடும் அப்படின்னு கைத்தட்டவெல்லாம் இன்னைக்கு எங்கே இருக்கான்னு தெரியாது சொன்னவனே மன்னிப்பு கேட்டு சுற்றிட்டு இருக்கான் ஸோ அதே மாதிரி தான் இந்த புதிய சட்டமும் இது வந்து தண்டனை அல்ல நீதியை கொடுக்கும்ங்கிறாங்க யாருக்கான நீதி அப்படிங்கிறது தான் இது இது வந்து மிகப்பெரிய கொலாப்ஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடிய விஷயம் இந்த மாதிரி நிறைய இருக்குது அதில் சொல்றதுக்கு ஒரு ஒரு செக்ஷனாக எடுத்து சொல்லணும்னா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இந்த விவகாரங்கள் எல்லாம் சாமானியனை ஈஸியாக முடக்கிற மாதிரி சாமானியனுக்கான உரிமை பறிக்கிற மாதிரி அந்த அதிகாரம் பொருந்திய அரசாங்கம் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு மிக பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுக்குற மாதிரி இப்படி தான் இருக்கு இன்னொன்று எல்லா எவிடன்ஸையும் ஒரு கொலை நடக்குது ஒரு ஏழு ஆண்டுகளுக்குரிய குற்றங்கள் எல்லாம் நடக்குதுன்னா அந்த ஸ்பாட்டில் உடனே ஃபாரன்சிக் வரணும் இது எப்படின்னா நம்ம சவுத் கொரியாவில் வந்து சவுத் கொரியா சீரீஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா அதில் இன்வெஸ்டிகேஷன் சீரிஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃபா பொதுவாக சொல்லணும்னா ஃபாரின் வச்சுக்கோங்களேன் நம்ம ஒரு சீரிஸ் படம் பார்க்கும்போது நடந்த நம்ம படத்துலேயே சொல்லிகிட்ருப்பான் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் போலீஸ் வரும் எவ்வளோ நடைமுறையில் பாதிக்கப்பட்டிருந்தால் சினிமாவில் தொடர்ந்து இது ஒரு டைலாக இருக்கும் எல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் தானேப்பா போலீஸ் வரும்னு ஆனால் நீங்கள் ஹாலிவுட்லையோ இல்லை சவுத் கொரியா இந்த மாதிரியான சீரீஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்து அடுத்த நிமிஷம் சைரன் சத்தம் கேட்கும் சைரன் சத்தம் கேட்ட உடனே ஒருத்தன் வந்து ஒருத்தனை ஹேண்ட் கஃப் பண்ணுவான் அடுத்த நிமிஷம் அங்கே ஃபோட்டோ சட்டக் சத்தக் அடிக்கும் நீங்கள் ஸ்பைடர் மேன் படம் பார்த்துருந்தாலே போதும் அதுலேயே காட்டுவான் ஃபோட்டோ அடிப்பான் உடனே ஃபாரன்சிக் வருவான் சுற்றி வளர்த்து போடுவான் எல்லாம் எல்லாம் எடுப்பான் இதை அப்படியே காப்பி பண்ண நினைக்கிறாங்க தப்பில்லை நம்ம அதை எதிர்க்கல நீங்கள் இந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதே மாதிரி என்ன சொல்கிறீங்க ஏழு வருஷம் தண்டனைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தால் உடனே அந்த இடத்துல ஃபாரன்சிக் டீம் வரணும் எல்லாம் நடக்கணும் வீடியோகிராஃப் எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும் இதெல்லாம் அஃபீஷியல் எடுக்கணும் பொதுமக்கள் எடுக்கக்கூடாது அதற்கென்ற அதிகாரிகள் எடுக்கணும் ஆனா அதற்கான அதிகாரிகளோ அத்தனை ரெக்குயர்மெண்டையோ நீங்க எடுத்திருக்கீங்களா வேலை வாய்ப்புக்கு எடுத்திருக்கீங்களா சட்டம் வரும்னு சட்டத்தை பாஸ் பண்ணிங்க எலெக்ஷன் நடந்தது வந்து உட்காந்த உடனே ஒன்றாந்தேதியோட தேதியோட அமல் நீங்க ஒன்றாந்தேதி தேதி அமல் ஆயிடுச்சு ஏற்கனவே எவ்வளோ ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல பணியாட்கள் இருந்தாங்களோ அலுவலர்கள் அவ்வளோதான் இருக்காங்க போலீஸ் அவ்வளோதான் இருக்காங்க இவ்வளோ பேர் இப்ப வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டிங்களே அத்தனை பேர் எங்கேருந்து வருவாங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா அப்ப அதெல்லாம் ஏற்படுத்திட்டு இதை நடைமுறைப்படுத்த வேண்டியதான சில சட்டங்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்றோம் நீங்க அவ்வளவு பேரை ரெடி பண்ணிட்டு பண்ணனும் அப்ப அந்த இடத்துல ஒரு குளம் நடந்து வரும்போது ஃபாரன்ஸிக்கால இருக்க மாட்டாரு அவர் இன்னொரு இடத்துல குளம் நடந்ததுக்கு போயிருந்திருக்கலாம் இப்போ ஆட்கள் பற்றாக்குறை நீங்க வேற லேட் ஆகலாம் அப்படி வந்த வராத இடத்துல என்ன மாதிரியான குளர்படிகள் நடக்கும் இந்த குளறுபடியால் பாதிக்கப்பட போறது யாரு சமயம் அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர் தண்டிக்கணும்னு நினைச்சா அதுக்கான சிஸ்டம் வகுத்தா அடிப்படையில இருந்து வகுணும் மேல அப்படி காயினை திருப்பி வச்சுட்டு கீழே மாறிடும்ல கீழே தான் மேல மாறும்ங்கிறது தான் இந்த சிஸ்டம் இப்ப கீழ ரெக்வயர் பண்ணணும் இங்கே இருக்கக்கூடிய காவலர்களுக்கே இன்னும் இந்த சட்டங்கள் பற்றி தெரியாதுங்க அவங்களே வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுதான் ஃபேக்ட் ஏன்னா தான் முதல்ல எஃப்ஐஆர் போடுறாள் நாங்களாவது அடுத்து அட்வொகேட்டுங்கிறது அவங்களுக்கு வந்து அவ்வளோ கொலாப்ஸ் ஆயிருக்கு எதுல ட்ரெயின் ஆகி வந்தவங்க அவங்க எப்படி இதுக்கு அடாப்ட் ஆவாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க யாருக்கு இது புரியும் இது வாயில எப்படி வரும் இது இந்த மொழியில இது தேவையா இந்த பேரு இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கு இதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம் மக்கள் வெளியே வந்து போராடணும்னு கேட்குறோம் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க உடனடியாக இதை நிறுத்துங்கள் நாங்கள் இதற்கான ஒரு குழுவை போட்டு ஆய்வு பண்ணுறோம் இது வந்து எப்படி குலாப் சாவுன்னு தெரியலன்றாங்க நம்ம திமுக அரசாங்கம் எதிர்க்குது ஆனால் சட்டமன்றத்தில் இன்னும் அந்த தீர்மானமெல்லாம் போடலை ஸோ இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் பொதுமக்கள்னு தீவிரமாக இதை எதிர்த்தால்தான் அதை வந்து நிறுத்தி வைக்கவாவது முடியும் இன்னொன்று நீதிமன்றங்களில் இந்த சட்டம் அமலானதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் நடத்தணும் இந்த சட்டம் நடைமுறை ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இந்த சட்டப்படி நடத்தணும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் பா கோர்ட்டுக்கா போகிற நீ ஏங்க ரெண்டு ரூபா கம்மியாக வாங்கிட்டு வீட்டுக்கு போப்பான்னு வாங்கி இப்போ இது எந்த அளவுக்கு ஆகும் என்னைக்கோ சரியாகும் அதற்கான சிஸ்டமேட்டிக்கை சரி பண்ணாமல் உருவாக்காமல் இதை கொண்டு வந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் யாருக்குன்னா அரசாங்கத்துக்கு இல்லை சாமானியர்களுக்கும் மக்களுக்கும் அதனால தான் இதை தீவிரமாக எதிர்க்கிறோம் சரிங்கஜி இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான கருத்துக்கள் அந்த வயநாடு விஷயத்துல இருந்து குறிப்பா இந்த சட்டம் சம்பந்தமான விஷயம் ஏன்னா தமிழ்ல அதிகமாக யாரும் பெரிய அளவில் பேசப்படலை அதில் இருக்கக்கூடிய பல விபரங்களை தெளிவுபடுத்துனீங்க நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் கண்டிப்பாக சந்திப்போம்